ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கேதார கவுள ராகம், ஆதிதாளம்.
தனமும் அடிமை சுற்றமொடு புதல்வர் தக்க மனையின மனைவாழும். தனமும் அடிமை சுற்றமொடு புதல்வர் தக்க மனையின மனைவாழும். தத்தனமும் அடிமை சுற்றமொடு புதல்வர் தக்க மனையின மனைவாழும். புதல்வர் தக்க மனையினான் மனைவாழும். தப்பு நிலைமை அணுகைக்கு வர பிறகுதைக்கு பய நினைவு பொருதாமும். அணுகைக்கு வர பிறகுதைக்கு பய நினைவு பொருதாமும். பக்தியுடன் உருகி நித்தமுனதடிகள் பற்று மறு நினைவு தருவாயே. நித்தமுனதடிகள் பற்று மறு நினைவு தருவாயே. பத்து முடியுருளுவித்த மகளிகின பச்சை நிற முகிலின் மருகோனே. பத்து முடியுருளுவித்த மகளிகின பச்சை நிற முகிலின் மருகோனே. அத்தி முகவன் அழகுற்ற பிழை பகிரன் அப்பமவரை போல் அவதேனோ. அத்தி முகவன் அழகுற்ற பிழை பகிரன் அப்பமவரை போல் அவதேனோ. அப்பியமுது செய்யும் மொய்ப்பனுதவன் அடவிக்குள் மரமகளை அணைவோனே. அப்பியமுது செய்யும் மொய்ப்பனுத அடவிக்குள் மரமகளை அணைவோனே. முக்தி தரும் முதல்வர் முக்க நிறைவரோடு முற்று மறை மொழி மொழிவோனே. முக்க நிறைவரோடு முற்று மறை மொழி மொழிவோனே. முட்ட அசுர திணை திட்ட முறிக முதல் வெட்டிகவ பொருத பெருமாளே.
கெட்டு முறிய முரவெட்டிய மதுருத பெருமாளே. பக்தியுடன் உருகி நித்த முனதடிகள் பற்றுமருள் நினைவு தருவாயே. பக்தியுடன் உருகி நித்த முனதடிகள் பற்றுமருள் நினைவு தருவாயே. முட்ட அசுர கிளை கெட்டு முறிய முதல் வெட்டிய மதுருத பெருமாளே. முட்ட அசுர கிளை கெட்டு முறிய முதல் வெட்டிய மதுருத பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று அறுபத்தி மூன்று. தத் தனமும் அடிமை. பொது திருப்புகழ். தத் தனமும் அடிமை சுற்றமொடு புதல்வர் தக்க மனையினமும் மனை வாழ்வும். தத் அந்த தனமும் பொருளும் ஏவலாளர் சுற்றத்தினரும் புதல்வரும் தகுதியான மனைவியும் மனைவியை சார்ந்தவர்களும் இல்லற வாழ்வும் ஆன இவைகள் தப்பு நிலைமை அணுகைக்கு வர விறகுதைக்கு மயல் நினைவு குறுகாமுன். தப்பு நிலைமை தப்பிப்போகும்படியான இவைகளை எழுக்கும்படியான மறக்கும்படியான நிலைமை சந்தர்ப்பம் குறுகி வர அப்பொழுது விறகு உதைக்கும் மயல் நினைவு அறிவை சிதைக்கும் புத்தி மாறாட்டம் என்னை அணுகி வருவதற்கு முன்பாக பக்தியுடன் உருகி நித்தம் உனதடிகள் பற்றும் அருள் நினைவு தருவாயே. பக்தியுடனே மனம் உருகி நாள்தோறும் உன் திருவடிகளைப் பற்றும் திருவருட்பேராம் நினைவை தந்தருளுக. பத்து முடி உருளிவித்த பகழியினர் பச்சை நிற முகிலின் மருகோனே. ராவணனுடைய பத்து முடிகளையும் உருளிவித்த அறுத்து உருட்டித் தள்ளின பகழியினர் அம்பை கொண்டவரும் பச்சை நிறம் கொண்ட மேகவண்ணருமான திருமாலின் மருகனே. அத்தி முகவன் அழகுற்ற பிழைவயிரன் அப்பம் அவரை பொறி அவல் தேனும் அப்பி அமுது செய்யும் மொய்ப்பன் உதவ அடவிக்குள் மரமகளை அணைவோனே. அத்திமுகவன் யானை முகத்தை உடையவன், அழகுள்ள பேழை கூடை பெட்டி போன்ற வயிறை உடையவன், அப்பம் அவரை பொறி அவல் தேன் இவைகளை அப்பி தொப்பையிலே நிரப்பி அமுது செய்யும் உண்ணும் மொயம்பன் வலிமை உடைய கணபதி உதவி செய்ய காட்டில் வேடர்மகள் வள்ளியை அணைந்தவனே. முக்தி தரு முதல்வர் முக்கண் இறைவரோடு முற்று மறைமொழியை மொழிவோனே. முக்தியை தரும் முதல்வராம் முக்கண் மூர்த்தியோடு முற்று மறைமொழியை மறைமொழி முற்றும் வேதமொழி முழுமையையும் உபதேசித்தவனே. முட்ட அசுரர் கிளை கெட்டு முறிய முதல் வெட்டி அமர்பொருத பெருமாளே. முட்ட அசுரர் கிளை அசுரர்களை முட்ட அசுரர் கூட்டம் முழுமையையும் முறிய தோற்றுப்போய் அழிய முதல் முன்பு வெட்டி போர் புரிந்த பெருமாளே. பக்தியுடனே மனம் உருகி நாள்தோறும் உன் திருவடிகளைப் பற்றும் திருவருட்பேராம் நினைவை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.